My JPJ செயலியில் Oct 10 தொடங்கி அமலுக்கு வரவிருந்த MyDigital ID பயன்பாடு ரத்து செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் அதனை அறிவித்துள்ளார். எனவே பொதுமக்கள் இனி வழக்கம் போலவே அச்செயலியை பயன்படுத்தி வரலாம் என்றார் அவர். முன்னதாக my JPJ செயலியில் புதுப்பிக்கப்பட்ட தகவலின்படி பயனர்கள் அனைவரும் Oct 10 தேதிக்குள் MyDigital ID கணக்குகளை பதிய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. Oct 10க்கு பிறகு my JPJ செயலியில் நுழைய இந்த MyDigital ID மட்டுமே பயன்படுத்தப்படும். எனவே பிரச்சினைகளை தவிர்க்க அத்தேதிக்குள் அதில் பதிந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்நிலையில் 10ஆம் தேதி அது அமலுக்கு வராது என அமைச்சு திடீரென அறிவித்துள்ளது. மலேசிய தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் கழகத்துக்கு இனி ஒவ்வொரு ஆண்டும் 1 லட்சம் ரிங்கிட் நிதியை வழங்குவதாக மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அறிவித்துள்ளார். கிள்ளானில் நடைபெற்ற அக்கழகத்தின் தேசிய மாநாட்டை திறந்து வைத்து உரையாற்றிய போது தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் அவ்வாறு சொன்னார். மாநாட்டு உரையின் போது அக்கழகத்தின் தலைவர் எஸ் எஸ் பாண்டியன் 6 கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்.
ஆசிரியர்களை கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய செலவு ஏறக்குறைய 1,20,000 ரிங்கிட். சரிங்களா? ஏறக்குறைய 35 பிரமுகர்களை இன்று அழைத்திருக்கின்றோம். நன்றி பாராட்டு. ஏன்னா ஒவ்வொரு பிரமுகரும் ஒவ்வொரு விதத்தில் தமிழ் பள்ளிக்கு, தமிழ் மொழிக்கு, தலைமை ஆசிரியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, மாணவர்களுக்கு, பெற்றோர்கள் ஏதாவது ஒரு வகையில் நிறைய சேவை செய்திருக்கிறாங்க. ஆக இதெல்லாம் அவங்க வந்து மேடையில் வைத்து பாராட்ட வேண்டிய நல்ல தருணம்.
தமிழ் பள்ளிகளுக்கு 5 லட்சம் ரிங்கிட் நிதியுதவி, ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒரு ஸ்மார்ட் போர்ட், மாநில மற்றும் தேசிய அளவிலான ஆசிரியர் தின கொண்டாட்டம், மஇகா தலைவர்கள் ஆண்டுதோறும் பள்ளிகளுக்கு வருகை புரிந்து பிரச்சினைகளை தெரிந்து கொள்வது, ஓய்வு பெற்ற மற்றும் சிறந்த ஆசிரியர்களுக்கு விருது வழங்குதல், ஆண்டுக்கு ஒருமுறை அல்லது ஈராண்டுகளுக்கு ஒருமுறை ஆசிரியர்களை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு கல்வி சுற்றுலாவுக்கு அழைத்துச் செல்வது ஆகியவையே அந்த கோரிக்கைகளாகும். அவற்றில் மஇகா தலைவர்கள் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரனுடன் கலந்து பேசுவதாக டத்தோஸ்ரீ சரவணன் உறுதியளித்தார்.
உங்களுக்கு வாழ்த்துக்கள். 6 கோரிக்கை வச்சு முதல் கோரிக்கை 5,24,000 வெள்ளி. அது நீங்க யாராவது ஒரு அமைச்சரோ அல்லது குறைந்தபட்ச துணை அமைச்சரோ பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. நான் வந்து தனிப்பட்ட ரீதியில உங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் தலைமை ஆசிரியர் மன்றத்திற்கு 1 லட்சம் வெள்ளி கொடுத்தேன்.
நம்முடைய தலைமை தமிழாசிரியர் மாநாடு அடுத்த ஆண்டு முதற்கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் மீண்டும் தொடக்கம் காணும். அந்த மாநாட்டில் வேணா நீங்க சொன்ன மாதிரி மிகச்சிறந்த தமிழாசிரியர்களுக்கு நமக்கு நாமே விருது கொடுக்கக்கூடிய புதிய ஒரு முறையை கொண்டு வருவோம். சிறந்த ஆசிரியர்கள், நல்ல ஆசிரியர்கள்லாம் அந்த மாநாட்டில் நம்ம கொடுக்கலாம். உங்களுடைய நான்காவது வேண்டுகோள், கழகத்துடைய பிரதிநிதிகள், தொகுதி மாநில அளவில் கல்வியை சார்ந்தவர்கள் நிச்சயமா மாய்க்காதை அனுமதிக்க ஏற்பாடு செய்கின்றோம். ஐந்தாவது விருதுகள் நம்ம இதிலே கொடுத்துடலாம். ஆறாவது வெளிநாடு ஆண்டுதோறும் ஒரு சில சிறந்த தமிழாசிரியர்களை தெரிவு செய்து, அதாவது தலைமை ஆசிரியர் மன்றமே தெரிவு செய்து நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள். அவர்கள் வெளிநாடுகளில் இருக்கின்ற பல்கலைக்கழகத்திற்கு செல்கின்ற வாய்ப்பை மாய்க்கா ஏற்படுத்தி கொடுக்கும்.
நாடு முழுவதும் 11 மாநிலங்களிலிருந்து 300 ஆசிரியர்கள் பங்கேற்ற நேற்றைய மாநாட்டில் முக்கிய அம்சமாக கழகத்தின் கொள்கை பாடலும் அறிமுகப்படுத்தப்பட்டது. பிரபல உள்ளூர் இசையமைப்பாளர் ஜே அப்பாடலுக்கு இசையமைத்துள்ளார். அதோடு ஆசிரியர்களுக்கான சுகாதார பரிசோதனை தொடர்பில் பேசுவதற்காக இந்தியாவின் பிரபல அப்போலோ மருத்துவமனையின் உயர் அதிகாரிகளும் மாநாட்டுக்கு வரவழைக்கப்பட்டிருந்தனர். சபா லஹடத்துவில் வேலையிட பகடிவதைக்கு ஆளாகி ரசாயன உடற்கூறு நிபுணர் இறந்து போனதாக கூறப்படும் சம்பவத்தை விசாரிக்க ஒரு சுயேட்சை சிறப்பு பணிக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. பொதுச் சேவைத்துறையின் முன்னாள் தலைமை இயக்குநர் தான் ஸ்ரீ புர்ஹான் டோலா அதற்கு தலைமையேற்பார். அக்டோபர் 10ஆம் தேதி தொடங்கி பணிக்குழு விசாரணையை மேற்கொள்ளும் என சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்தார். மருத்துவம், உளவியல், உடற்கூறு, மனநலம், பகடிவதை, தற்கொலை தடுப்பு உள்ளிட்ட துறைசார் நிபுணர்கள் ஐவர் அப்பணிக்குழுவில் சுயேட்சை உறுப்பினர்களாக இடம்பெறுவர். அந்த உடற்கூறு நிபுணரின் மரணத்திற்கான காரணத்தை கண்டறிவதோடு லஹாடத்து மருத்துவமனையின் வேலை கலாச்சாரம் குறித்தும் ஆய்வு செய்வர். குறிப்பாக சம்பந்தப்பட்ட பெண் பகடிவதைக்கு ஆளானாரா என்பதும் ஆழமாக விசாரிக்கப்படும். விசாரணை அறிக்கையுடன் சுகாதார மையங்களில் பகடிவதையை தடுப்பதற்கான பரிந்துரைகளையும் சமர்ப்பிக்க பணிக்குழுவுக்கு 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. டாக்டர் தெய் தியன்யா எனப்படும் அப்பெண் ரசாயன உடற்கூறு துறை தலைவரின் பகடிவதை தாங்காது ஆகஸ்ட் 29ஆம் தேதி லஹாடத்துவில் உள்ள வீட்டில் தற்கொலை செய்து கொண்டதாக முன்னதாக கூறப்பட்டது. மேலிடம் மோசமாக நடத்தியதாலும் அளவுக்கு மீறிய வேலை பளுவாலும் அவர் மனச்சோர்வில் இருந்ததாக அப்பெண்ணின் குடும்ப உறுப்பினர் முகநூலில் அம்பலப்படுத்தியிருந்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அட்டவணையிடப்பட்ட நச்சுப் பொருள் அடங்கியிருப்பதால் 2 அழகு பராமரிப்பு பொருட்களுக்கான அனுமதி சான்றிதழை சுகாதார அமைச்சு KKM ரத்து செய்துள்ளது. மெர்க்குரி எனப்படும் பாதரசம் கலந்திருக்கும் ஸ்னோ ஒயிட் ட்ரீட்மெண்ட் கிரீம் மற்றும் காக் எல் கிரீம் ரவாத்தான் இரண்டையும் இந்நாட்டில் இனியும் விற்க முடியாது. எனவே அவற்றின் விநியோகமும் விற்பனையும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டுமென சுகாதார தலைமை இயக்குநர் Dato doctor Mohamed Radzi Abu Hassan அறிக்கை வாயிலாக தெரிவித்தார். மீறினால் 1984ஆம் ஆண்டு போதைப்பொருள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் கட்டுப்பாட்டுச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் எச்சரித்தார். மெர்க்குரி உடலுக்குள் புகுந்தால் சிறுநீரகங்களையும் நரம்பு மண்டலத்தையும் பாதித்துவிடும் என்பதாலேயே அதனை அழகு சாதன பொருட்களில் அதன் பயன்பாட்டுக்கு தடை விதிக்கப்படுகிறது. அதோடு சிறு குழந்தைகள் அல்லது வயிற்றிலிருக்கும் சிசுக்களின் மூளை வளர்ச்சியையும் அது பாதிக்கும். தோலில் அரிப்பு, எரிச்சல், சொறி சிரங்கு மற்றும் வேறு சில மாற்றங்களும் ஏற்படலாம். எனவே மேற்கண்ட இரு பொருட்களையும் பயன்படுத்தும் பொதுமக்கள் உடனடியாக அதனை நிறுத்திவிட்டு பக்க விளைவுகளுக்கான அறிகுறிகள் தென்பட்டால் மருத்துவரை சென்று காணுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர்.
Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo KSL Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் 2லிருந்து 6 அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், big sale, big discount.
கெடா சிந்தோக்கிலுள்ள வட மலேசிய பல்கலைக்கழகம் UUM பட்டப்படிப்புக்காக பதிந்து கொள்ளும் தம்பியை மலாக்காவிலிருந்து தனது மோட்டார் சைக்கிளிலேயே ஏற்றிச் சென்ற அண்ணனின் பாசம் வலைத்தளவாசிகளை நெகிழச் செய்துள்ளது. பழ வியாபாரியான 27 வயது இ தாய் கிங் 2 நாள் பயணமாக தம்பி இ தாய்சியை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிச் சென்றார். மலாக்கா சுங்கை ஊடாங்கிலுள்ள வீட்டிலிருந்து புறப்பட்ட இருவரும் UUM பல்கலைக்கழகம் சென்றடைந்த போது துணை வேந்தரே அவர்களை எதிர்கொண்டு வரவேற்றார். தம்பி தாய்சி விருந்தோம்பல் மேலாண்மை துறையில் இளங்கலை பட்டப்படிப்பை மேற்கொள்ளவிருக்கிறார். இவ்வேளையில் தம்பியை பதிந்துவிட்டு அண்ணன் தாய்கிங் தனது மோட்டார் சைக்கிளில் பாதுகாப்பாக வீடு திரும்பியதை UUM முகநூல் பதிவில் உறுதிப்படுத்தியது. பல்கலைக்கழக பதிவுக்காக வழக்கமாக குடும்பமாக கார்களில் போவதே கண்கூடு. ஆனால் தொலைதூரம் மோட்டார் சைக்கிளிலேயே பயணமான இந்த பாச மலர்களை வலைத்தளவாசிகள் கொண்டாடி வருகின்றனர்.
கடா மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 9லிருந்து 13 அக்டோபர் வரை டேவான் ஹாக் தெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் 100க்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
Selangor Petaling Jaya Taman மேகாவில் car மீது மரம் சாய்ந்து விழுந்ததில் 33 வயது பெண் காயமின்றி உயிர் தப்பினார். நேற்றிரவு 7:30 மணியளவில் ஏற்பட்ட இடி மின்னலுடன் கூடிய கனமழையின் போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. தகவல் கிடைத்து வந்து சேர்ந்த 8 தீயணைப்பு வீரர்கள் மரத்தை அறுத்து காருக்குள் சிக்கியிருந்த பெண்ணை பாதுகாப்பாக மீட்டு குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தனர். இவ்வேளையில் கோலாலம்பூர் தாமான் மலாவத்தியில் நிகழ்ந்த அதே போன்றதொரு சம்பவத்தில் 3 கார்கள் மீது மரம் விழுந்தது. தீயணைப்பு குழு ரம்பத்தை கொண்டு மரத்தை அகற்றி போக்குவரத்தை சீராக்கியது. அதிலும் எவரும் காயமடையவில்லை.
Assalamualaikum kepada semua. Nama saya Syahul Hamid bin Rauter Muhammad Wawa. Nama restoran saya Restoran Syahul. Saya menceburi dalam bidang perniagaan ni sebab family saya memang asal-usul semua dalam perniagaan. Jadi saya pun memang berminat dari kecil lagi dalam perniagaan. Bila kita dah cukup syarat dia, terlalu amat mudah untuk mendapatkan pembiayaan daripada Bank Rakyat ni. Saya menghubungi pegawai yang berkenaan. Dia telah datang ke restoran saya. Dia orang dah periksa tentang perniagaan saya dan semua bank statement saya. Alhamdulillah, pembiayaan saya sebanyak RM50,000 telah diluluskan. Saya syorkan pada siapa-siapa yang nak buat pembiayaan di Bank Rakyat ni supaya cuba dulu buat pembiayaan ni. Kalau rasa tak pasti, hubungi saja direct di Bank Rakyat, cawangan masing-masing yang terdekat. Saya amat berterima kasih kepada Bank Rakyat, kepada YB Datuk Ramanan. Saya amat berterima kasih kerana bantu kaum India dan India Muslim. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat adalah bank pilihan anda.